விரைவில் சென்யார் என்கிற புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த புயல் வருமா அப்படின்னா தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இது டெல்டா மாவட்டத்தில் கரை கடக்குமா அல்லது சென்னையில் கரை கடக்குமா அப்படிங்கிற குழப்பங்கள் நிறைய பேர் தொடர்ந்து இருக்கு. முதலாவது இந்த புயல் எப்பொழுது உருவாகும், தமிழகத்திற்கு எப்பொழுது எந்த காலகட்டங்களை நோக்கி நகரும் அப்படிங்கிறத முதலாவது தெளிவாக நம்ம பார்ப்போம். இந்த புயல்னால எந்த மாவட்டங்கள் அதிகமாக பாதிக்கப்படும் என்கிறதையும் தெளிவாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்க ஒன்னே ஒன்று பண்ணுங்க, மறக்காம அந்த லைக் பட்டன் ஒன்று இருக்கும், அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் நீங்க மறக்காம கிளிக் பண்ணுங்க. பார்த்து பயன்பெறுங்க. வரும் நாட்கள் எந்த தேதியில மழை வரும் அப்படிங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்திற்கு நவம்பர் இறுதியில் புயல் வாய்ப்புகள் அதிகமாகவே காத்திருக்கு. ஏன்னா பொதுவாக நமக்கு வடகிழக்கு பருவமழையில நவம்பர் 2வது அல்லது 3வது வாரத்துல ரொம்ப அதிகமான மழை இந்நேரம்லாம் நமக்கு வந்து ஒரு தாழ்வு பகுதி பொறுத்தவரை மிரட்டி கொண்டு இருக்கும். நிறைய இடங்கள்ல மிக கனமழை, அதி கனமழைன்னு பதிவாகிட்டு இருக்கும். உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் என பல பகுதிகளும் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிற நம்ம பார்க்க முடியும். ஆனால் இன்னும் ஏன் நமக்கு மழை சரியாக நவம்பர் மாதத்துல வரல அப்படிங்கிறதையும் பலரும் கேட்டிருந்தீங்க. ஆனால் மிக முக்கியமா நம்ம வந்து பார்க்க வேண்டியது அக்டோபர் மாதத்திலேயே நிறைய மாவட்டங்களுக்கு போதுமான அளவுக்கு மழை எவ்வளோ வந்துருச்சுங்க. மழை போதும் என்கிற சொல்லக்கூடிய அளவுக்கு நவம்பர் மாதத்திலேயே நமக்கு வந்து குறிப்பாக அக்டோபர் மாதத்திலேயே போதுமான அளவுக்கு நமக்கு மழை கூடுதலாக பதிவானதை பார்த்தோம். நவம்பர் தொடங்கி கிட்டத்தட்ட 2 வாரங்கள் ஆகக்கூடிய இந்த சூழ்நிலையில மழை தாமதமாவது ஏன் அப்படிங்கிற பல கேள்விகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அதற்கான பதிலையும் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம கேட்க போகிறோம். சரி, இந்த நவம்பர் இறுதியில ஒரு புயல் ஒன்று உருவாகுது இல்லையா, அந்த புயலுக்கு பெயர் சென்யார் என்று வைக்கப்படும். இந்த புயல் தான் ஒன்று தமிழ்நாட்டிலோ அல்லது இலங்கையிலோ கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. அது துல்லியமாக கரை கடக்கக்கூடிய இடங்கள் இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம். இந்த பேர், அதாவது இந்த புயலுக்கு பெயர் யாருங்க வச்சது அப்படின்னா ஐக்கிய அரபு நாடு தான் இதற்கான பெயர் வச்சாங்க. சென்யாருங்கிற பெயர் யார் வைத்தது அப்படின்னா ஐக்கிய அரபு நாடு வந்து இதற்கு பெயர் சென்யார் என்று வைக்கப்பட்டது. இது எப்போ நமக்கு உருவாகும் அப்படின்னா தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நவம்பர் இறுதினா நவம்பர் 25, 26 போல அந்த நேரங்களில் இது வந்து ஒரு தாழ்வு பகுதியாக உருவாகி பின்னர் வலுவடைந்து நவம்பர் 28, 29 ஆகிய நாட்கள்ல தமிழகத்தை நோக்கி நெருங்கலாம் என்ற எதிர்பார்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக ஆரம்பிக்கும். அப்புறம் நேரம் ஆக ஆக நாட்களாக இது புயலாக வலுப்பெற்று தமிழகத்தை மிரட்டுவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. இது ஒரு கஜா புயல் மாதிரி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாங்க. ஒரு 130லேருந்து 140 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இப்போ வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். இது வந்து ஒரு புயலாக மாறிச்சு அப்படின்னா 130 கிலோமீட்டர் வேகம் இருக்கும் என்று தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா நிறைய இடங்கள் தென்சீன கடல் பகுதியில் உருவான புயல்லாம் 200க்கு மேலே உருவாயிருக்கு.
எங்க பார்த்தாலும் 150லேருந்து 200 கிலோமீட்டர் வேகத்துல புயல் நொறுக்கிட்டு இருக்கு. ஏதோ தமிழ்நாட்டில் தான் 90 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர்னு போயிட்டு இருக்கு. அதிலும் புயல் சில புயல் வர்றதே இல்லை. ஆந்திர மாநிலங்கள் தான் கடந்த புயலும் போனதை நம்ம பார்த்தோம். அப்போ நமக்கு இந்த நாட்கள்ல வருகிற நாட்கள்ல மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நிச்சயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த புயல் பொறுத்த வரைக்கும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் பின்னர் புயல் சின்னமாகவும் மாறும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுது. 80%, அதாவது 80% தமிழகத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. 20% வேணா எங்கேயாவது திசை மாறி போகலாம். அதனால கொஞ்சம் தீவிரமா நம்ம கண்காணிச்சிட்டு இருக்கோம் இந்த புயல் எங்க போகும். ஏன்னா நவம்பர் 25, 26 போலதான் இந்த புயலானது உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால இந்த சென்யார் புயல் பொறுத்தவரை தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் நாட்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆகவே உருவாகக்கூடிய நாட்கள் நம்ம சொல்லிட்டோம். ஆனா கரை கடக்கூடிய இடம் தான் இன்னும் நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. வரும் நாட்கள் அதை பார்த்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். வரும் நாட்களில் கரையை கடக்கிற இடம், காற்றுடைய வேகம் குறித்து மிக விரிவாக மற்றும் துல்லியமாக உங்களுக்கு நிச்சயமாக அறிவிக்கப்படும். அதனால வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மழையும் இன்னொரு பக்கம் தீவிரமா இருக்கு. இந்த புயல் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட வருகிற நாட்கள் நமக்கு மழை வாய்ப்பு ரொம்ப தீவிரமா இருக்கு. மிக கனமழை எதிர்பார்க்க போறோம். குறிப்பா தென் மாவட்டத்துல உங்களுக்கு மிக கனமழை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க போறோம். ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல மிக கனமழை பெய்ய போகுது. அதுல வந்து 11ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கணிசமாக கனமழையானது அதிகரிக்க போகுது. ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை இது போன்ற நிறைய இடங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுமாகவே மிக கனமழை பொறுத்தவரை ரொம்ப அதிகமாக பதிவாக போகுது. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் கனமழையானது அதிகரிக்கும். சொல்லக்கூடிய நாட்கள், அதாவது நவம்பர் 11, 12 தேதிகளில் உங்களுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, கன்னியாகுமரி இங்கெல்லாம் வந்து மிதமான மழை மட்டும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களிலுமே நமக்கு வந்து மிக கனமழை அப்படிங்கிறது இல்லை. ஓரிரு இடங்கள்ல பரவலாக கனமழை கிடைக்கும். சில இடங்கள்ல பலத்த மழையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லா இடங்கள் மற்றும் எல்லா பகுதிகளிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் தொடர் மழையாக எதிர்பாருங்க. குறிப்பா தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி தான் அடுத்த சுற்று மழையாக வலுவான மழை பொழிவாக எதிர்பார்க்கிறோம். அப்ப மற்ற மாவட்டங்கள் நிலைமை என்னங்க ஆகும் அப்படின்னா, வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டத்துல மழை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, அதாவது சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகலில் வெயிலும் அதே மாதிரி அவ்வப்போது சில நேரங்கள் மாலை அல்லது இரவு நேரத்தில் ஒரு லேசான மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே கடந்த சில நாட்களாக நம்ம பார்த்தோம், திருவள்ளூர் 10 சென்டிமீட்டர், அதே மாதிரி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வேலூர், ராணிப்பேட்டை இங்கெல்லாம் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் கிடைத்ததை நம்ம பார்த்தோம். இனி வரும் நாட்களிலும் ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக கனமழை இருக்கும். தென் மாவட்டத்தில் தான் அதிக மழை பொழிவும் அடுத்து வரும் நாட்களில் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்களில் எப்போதாங்க எங்களுக்கு மழை வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் சென்னையிலேயோ இல்லை விழுப்புரத்திலேயோ கரையை கடந்து திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் வழியாக இதனுடைய பாதை இருந்தால் மட்டும்தான் உள் மாவட்டத்தில் அதிக கனமழை பெய்யுமே தவிர மற்றபடி கண்டிப்பாக வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திடும். ஏதாவது ஒரு நிகழ்வு வரணுங்க. ஏதாவது ஒரு நிகழ்வு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வரணும். தமிழகத்தில் அநேக இடங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் அப்போதான் நமக்கு எல்லா மாவட்டங்களிலும் சரிசமமாக அதிக இடங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். எந்த ஒரு நிகழ்வுமே வந்து கரையை கடக்காம உள் மாவட்டத்தில் மழை வருமானா கண்டிப்பாக அது ரொம்பவே குறைவான ஒரு காரியம், ரொம்ப குறைவான ஒரு விஷயமா தான் பார்க்கிறோம். அதனால தற்போதைய நிலவரப்படி உள் மாவட்டங்களில் மிக கனமழையோ அதி கனமழையோ பதிவாக வாய்ப்பில்லை. ஏதேனும் புயல்கள் சென்னை அருகே அல்லது விழுப்புரம் அருகே கரையை கடந்து உள் மாவட்டத்தின் வழியாக பயணித்தால் மட்டுமே சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் அதிக மழை கிடைக்கும். அது குறித்து வரும் நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். அதனால தான் இந்த சென்யார் புயலை நம்ம தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருக்கிறோம். அதனுடைய திசை எங்கே இருக்கும், தமிழ்நாடா அல்லது இலங்கை பகுதியா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக வரும் நாட்கள் நம்ம கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் அதிகாலை நேர பனிப்பொழிவு மற்றும் லேசான மழையாக இருக்கும். சில இடங்களில் பரவலாக கனமழையும் விட்டு விட்டு நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் குறிப்பாக தென் மாவட்டத்தில் நம்ம சொல்கிறோம், தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிதமான மழையுமாக அதிகரிக்கும். ஆனால் அதே மழை மேற்கு தொடர்ச்சியில் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. மிதமான மழை வேணால் அதிகபட்சம் எதிர்பாருங்க. மற்றபடி வந்து அநேக நேரங்கள் மழை இல்லாத ஒரு சூழ்நிலையை தான் நம்ம பார்க்கிறோம் நண்பர்களே. நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.